இன்று ஒரு தகவல். உலகிலேயே மகிழ்ச்சியான நாடு எது? இந்த கேள்வியை கேட்ட உடனே உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். மகிழ்ச்சியானது என்றால் என்ன என்பது போல் உங்களுக்கு தோன்றும். அதோடு உலகத்திலேயே மிகவும் மகிழ்ச்சியான நாடு பின்லாந்து. உலகிலேயே மகிழ்ச்சியான நாடாக பின்லாந்து மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு நூற்றி பதினெட்டாவது இடம் கிடைத்துள்ளது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் வெல் பீயிங் ரிசர்ச் சென்டர் சார்பில் உலகிலேயே மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. நேற்று சர்வதேச மகிழ்ச்சி தினத்தையொட்டி இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் சுமார் ஆயிரம் பேரிடம் கருத்து கேட்டு இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதில் பின்லாந்து நாடு உலகிலேயே மகிழ்ச்சியான நாடாக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக இந்த பெருமை பெற்றுள்ளது. சொந்த வாழ்க்கையை மதிப்பிடுமாறு பொதுமக்களிடம் கேட்கும் கேள்விகளுக்கு அவர்கள் அளித்த பதில்கள் அடிப்படையில் இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அன்பு காட்டுவதிலும் பகிர்ந்து கொள்வதிலும் உள்ள மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை உணவை பகிர்ந்து கொள்வதில் உள்ள மகிழ்ச்சி இதில் பங்கேற்பவர்கள் தெரிவித்துள்ளனர். கல்லப் என்ற மதிப்பீடு நிறுவனம் மற்றும் அமெரிக்க அமைப்பு ஆகியவற்றுடன் இணைந்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. மகிழ்ச்சி என்பது சொத்து மற்றும் வளர்ச்சி சம்பந்தப்பட்டது அல்ல, அது நம்பிக்கை தொடர்பு சம்பந்தப்பட்டது என்று கல்லப் அமைப்பின் தலைமைச் செயலதிகாரி ஜான் கிளிப்டன் கூறியுள்ளார். பின்லாந்து போலவே நார்டிக் நாடு என்று அழைக்கப்படும் டென்மார்க், ஐஸ்லாந்து, சுவீடன் ஆகியவை முதல் நான்கு இடங்களில் பிடித்துள்ளன. இந்த பட்டியல் இந்தியா நூற்றி பதினெட்டாவது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டு இருந்து நூற்றி இருபத்தாறாவது இடத்தில் இருந்து முன்னேறியுள்ளது. ஆனால் நேபாளம் தொண்ணூற்றி ரெண்டாவது இடம், பாகிஸ்தான் நூற்றி ஒன்பதாவது இடம், உக்ரைன் நூற்றி பதினோராவது இடம், பாலஸ்தீனம் ஆகிய நாடுகளை விட பின்தங்கியுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் முதல் இருபது இடங்களை பிடித்துள்ளன. ஹமாஸ் அமைப்பின் போர் நடத்த போதிலும் இஸ்ரேல் எட்டாவது இடத்தில் இருக்கிறது. கோஸ்டாரிக்கா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் முதன்முறையாக முன்னணி பத்து இடங்களை பிடித்துள்ளன. அவை அவை ஆறு மற்றும் பத்தாவது இடங்களை பெற்றுள்ளன.
மகிழ்ச்சியின்மை அதிகரிக்கும் நாடுகள் என்ற வகையில் அமெரிக்கா இருபத்தி நாலாவது இடத்துக்கு சரிந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்நாடு பன்னெண்டாவது இடத்தில் இருந்து இப்போது இருபத்தி நாலாவது இடத்துக்கு மாறியுள்ளது. இங்கிலாந்து இருபத்தி மூணாவது இடத்தில் இருக்கிறது. உலகிலேயே மகிழ்ச்சியே இல்லாத நாடாக ஆப்கானிஸ்தான் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் பெண்கள் தங்கள் வாழ்க்கையை சிரமமாக இருப்பதாக தெரிவித்தனர். மகிழ்ச்சி இல்லாத நாடுகள் பட்டியல் சியரா லியோன் இரண்டாவது இடத்திலும் லெபனான் அடுத்த இடத்திலும் உள்ளது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.